அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். மீண்டும் உங்கள் அனைவரையும் பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இணையம், இந்த இணையம் இல்லை என்றால் உலகமே ஸ்தம்பித்து போகின்ற அளவுக்கு ஒரு முக்கியமான கருவியாக இப்பொழுது அது உருவெடுத்திருக்கின்றது. இணையத்தினால் எந்தெந்த அளவுக்கு நன்மைகள் வருகின்றதோ அதே அளவுக்கு பல பாதகம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. குழந்தைகளும் இதற்கு விதிவிலக்கல்ல. இணையத்தால் குழந்தைகள், சிறுவர்கள் எந்தெந்த மாதிரியான அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கிறாங்க, அதை பற்றி நாம் இன்று பேசவிருக்கின்றோம். இதை பற்றி பேசுவதற்காக மனோவியல் நிபுணர் பேராசிரியர் முனைவர் கமல் கெனி நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இணையம் இல்லைன்னா இன்றைய உலகம் கிடையாது.
ஆமாம்.
எந்த அளவுக்கு வந்து பெரியவர்கள் இப்போ வந்து ப அதை வந்து பயன்படுத்துகிறாங்களோ அதே அளவுக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா மாணவர்கள் வந்து இப்பொழுது வந்து கற்றல் கற்பித்தல வந்து இணையத்தை பயன்படுத்துகிறாங்க, கூடுதல் தகவல்களை தேடுவதற்கு இணையத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இந்த இணையத்தை பயன்படுத்தும் போது குழந்தைகளும் அதற்கான இணையத்தில் ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்களுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
பொதுவாக இணைய அச்சுறுத்தல்கள் எந்தெந்த மாதிரி இணைய அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது சிறுவர்களுக்கு?
ஓகே, இக்காலகட்டத்தில் பார்த்தோன்னா ரொம்ப மாணவர்கள் ரொம்ப சில ரொம்ப யங் பீப்புள் சைபர் புல்லிங்கில் மாட்டுறாங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன ஆகுதுன்னா, அவங்க ரொம்ப ரொம்ப சகஜமாக தெரியாத ஒருவருக்கு வந்து பேசிக்கிட்டு அது அவங்க வேண்டிய தகவல்லாம் கொடுத்துட்றாங்க.
ம்ஹும்.
ஸோ அது அது நடக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அவங்களோட ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன்லாம் பதுங்கி கொள்கிறாங்க.
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும். ம். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இது வந்து தப்பான முறையில் இந்த இந்த சில பேர் பயன்படுத்துகிறாங்க.
ம்ஹும்.
ஸோ இதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்ஹும்.
ம்.
சரி, இப்போ இப்போ குழந்தைகள்னு சொல்லும்போது அதுக்கு அது அது வந்து ஒரு ஒரு வயது வரம்பு இருக்கின்றது. எந்த வயதிலேருந்து எந்த வயது வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க, எந்த எந்த வயது குழந்தைகள் பயன்படுத்துகிறாங்க, சிறுவர்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு எந்தெந்த மாதிரியான பிரிவினர், அந்த கேட்டகரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, எந்தெந்த மாதிரியான இந்த பிரிவினர் வந்து இந்த இணைய அச்சுறுத்தல்களால் வந்து வந்து பாதிக்கப்படுறாங்க?
ம். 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 ஓகே, சரியான முக்கியமான கேள்வி. ஓகே, எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்ஹும்.
ஏன்னா நம்ம பொதுவாக எல்லா மாணவர்கள், ஓகே, எல்லா சிறுவர்கள் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கேட்டகரி நான் பார்க்கணும். ஏன்னா பொதுவாக இந்த இந்த பெர்பேட்ரேட்டர்ஸ், ஓகே, இந்த வச்சுட்டு அவங்கள பாதிக்கிறாங்கன்னா முக்கால்வாசி இந்த சில்ட்ரன் who are vulnerable.
ம்ஹும்.
வல்னரபிள்னால் நீங்கள் நம்ம பார்க்கலாம்.
ம்ஹும்.
உதாரணத்துக்கு மாணவர்கள் ஹூஸ் இன் the spectrum. ஸ்பெக்ட்ரம்னா autism, okay, A D D, okay, இந்த மாதிரி மாணவர்கள் ஓ பிள்ளைங்க பொதுவாக அவங்க வீட்டில் பிரச்சனை பிரச்சனை இருந்தானா அம்மா அப்பாவுக்குள்ள பிரச்சனை. ஸோ இந்த மாணவர்கள் ரொம்ப விருப்பப்படுவாங்க தனிமையில் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி மாணவர்கள் இந்த is a easy target. So இந்த கேட்டகரி நம்ம தெளிவாக பார்க்கணும்.
ம்.
ஓகே, நம்ம பொதுவாக இந்த விஷயம் பேசும்போது இந்த விஷயம் பேசும்போது எல்லா மாணவர்கள் எல்லா இளைஞர்களும் பார்க்கக்கூடாது.
ம்ஹும், ம்ஹும்.
ஆனால் குறிப்பிட்ட சில சில இளைஞர்கள் பார்க்கணும்.
ம்ஹும். எந்தெந்த மாதிரியான அம்சங்கள் பயன்படுத்துகிறாங்க இப்போ இந்த மாதிரியான குழந்தைகளையும் இந்த மாதிரியான சிறுவர்களையும் இணைய அச்சுறுத்தல்களை வந்து உள்ளடக்குவதற்கு எந்த மாதிரியான டெக்னிக் கூட சொல்லலாம் ஆங்கிலத்தில், எந்தெந்த மாதிரியான அம்சங்கள் வந்து பயன்படுத்தப்படுது?
Okay okay number one technique which ரொம்ப காமனாக பார்க்கிறது ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் வளர்க்குறது.
ம்ஹும், ம்ஹும்.
ஓகே, ஏன்னா இந்த பிள்ளைங்க இக்காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
ம், ம்ஹும்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. ஓகே, இப்போ கோவிட் இடையில வந்துச்சு. ஸோ ரொம்ப கஷ்டங்களை, economic crisis, lot of issues நடக்கும்போது ஸோ அப்பாங்களும் இருக்கும் அம்மாவும் ரெண்டு வேலை செய்யும்போது ஸோ பிள்ளைங்க தனிமையில் இருக்குதுங்க. ஸோ இந்த தனிமையில் இருக்கும்போது பிள்ளைங்க வந்து வாட் இந்த ஆளுங்க என்ன செய்கிறாங்க, they will use trust element.
ம்.
So மொத மொத அவங்கள பேசும்போது, ஆன்லைன் பேசும்போது they will build trust.
ம்ஹும். ம்ஹும்.
Okay, அவங்க பேசி பேசி ஸோ இந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த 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 ஃப்ரெண்ட் நாளைக்கும் சந்திக்கணும், மின் அதுக்கு அடுத்த வாரமும் சந்திக்கணும். ஸோ அவங்க அது எதிர்பார்ப்பு இருக்கும், இன்று என்றும் அந்த ஆளுங்க சந்திக்கும். ஸோ ட்ரஸ்ட் எலிமெண்ட் ஒரு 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 டாக்டிக்காக பயன்படுத்தி once they use the trust element, so it's easy penetration.
ம்ஹும். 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 ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க உண்டு உண்டாக்குறாங்க.
நம்பிக்கை, யா யா
இப்போ இந்த இணையம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ லேப்டாப் தொடங்கி கை தொலைபேசி வரைக்கும் அது வந்து இணைய பயன்பாடு அதில் இருக்குதான். எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஆளுகிட்ட வந்து சமூக ஊடகம் சோஷியல் மீடியாவில் வந்து மேபி வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வரலாம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நம்பிக்கையை விதைத்த பிறகு அவங்க ஒரு ஒரு எக்ஸ்சேஞ்ச் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
அதன் பிறகு அவங்களோட கம்யூனிகேஷன் வந்து ஃபோன் மூலியமாகவே தொலைபேசி மூலியமாகவே தொடரப்படுகின்றது.
கண்டிப்பாக எஸ்
நீங்கள் இப்போ இந்த இந்த மாதிரியான நம்ம வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ஒரு ஏதாவது ஒரு கேஸ் வந்து நீங்கள் என்கவுண்டர் பண்ணியிருப்பீங்க.
ஓகே ஓகே
அது ஒரு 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 எக்ஸாம்பிளை எங்களுக்கு சொல்ல முடியுமா?
இது வந்து ஒரு கோவிட்க்கு முன்ன முன்ன நடந்துச்சு.
நான் வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு ப்ரோக்ராம் செஞ்சேன். ஓகே, ஸோ நம்ம பல பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அந்த ப்ரோக்ராம் செய்யும்போது இந்த program the target group was B forty B forty மாணவர்கள்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த ப்ரோக்ராம் செய்யும்போது முக்கால்வாசி குழந்தைகள், இது வந்து சிறு வயசு குழந்தைகள், ப்ரைமரி ஸ்கூல் குழந்தைகள். ஸோ அவங்க முக்கால்வாசி அந்த ப்ரோக்ராம் செய்யும்போது அவங்கள நான் கேட்பேன், ஓகே, அவங்க மொத உணவு எத்தனை மணிக்கு? ஸோ அவங்க சொல்லுவாங்க பத்தரை மணிக்கு.
ம்ஹும்.
அது வந்து அந்த ஸ்கூல் பந்துவான் கொடுக்குறாங்களே, அந்த பந்துவான் மூலியமாக கிடைக்கிற உணவு தான் அவங்கள முதல் உணவு அந்த நாளுக்கு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் நம்ம பார்க்கும்போது பொதுவாக அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு ஃபோன் இருந்துச்சு.
ம்ஹும். ம். ம்ஹும்.
ஓகே, ஒரு ஃபோன் இருந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ மெயின் கொண்டு அந்த, ஏன்னா இந்த இந்த ப்ரோக்ராம் செய்யும்போது இது ஒரு ஒரு ரிசர்ச் ப்ரோக்ராம். ஸோ நம்ம அந்த குழந்தைக்குள்ளே கேட்டோம், எதனால இந்த இந்த ஃபோன் உங்களுக்கு அப்படி எது மொதல் கேள்வி கேட்குறது, ஏன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதில்ல?
ம்ஹும்.
ஸோ அவங்க சொல்லுவாங்க அம்மா அப்பாவுக்கு காசு இல்லை, ஸோ நாங்கள் காத்திருப்போம், ஏன்னா ஸ்கூலு வந்து பந்துவான் மக்கானான்னு கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் அதே அடுத்த கேள்வி கேட்போம், எது அப்புறம் எதுக்கு இப்படி உங்களுக்கு ஒரு ஃபோன் கிடச்சி, அம்மா அப்பா உங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்களா?
ம்ஹும். ம்.
அவங்க சொல்லுவாங்க இல்லை, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் கேட்போம், இந்த இப்படி இந்த மூலியமாக உங்களை சொந்தக்காரங்களா இல்லாட்டி உங்களை தெரிஞ்ச ஒரு ஸ்கூல் ஃப்ரெண்டாக?
ம். ம்ஹும். ம்.
அவங்க சொல்லுவாங்க இல்லை, நான் வந்து சைபர் கேஃபேயில் போய் வந்து பேசும்போது சேட் பண்ணும்போது நான் ஒரு புதிய ஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சேன், அவங்க வந்து எனக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்க.
ம்ஹும். ம். ம்ஹும்.
அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு ஒன் மந்த் பீரியட்.
ம்ஹும்.
ஸோ அதனால தான் அந்த ட்ரஸ்ட் எலிமெண்ட் பார்க்கணும்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா அவங்க பொதுவாக என்ன செய்வாங்கன்னா இந்த இந்த மாதிரி பர்பேட்ரேட்டர்ஸ்னால் நம்பிக்கை வளர்ப்பாங்க.
ம்ஹும்.
நம்பிக்கை வளர்த்த பிறகு ஸோ அவங்கள ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிஃப்ட் கொடுத்துட்டான்னா அந்த பிள்ளைங்களுக்கு அவங்கள அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும்.
ம்ஹும். ம்ஹும். இப்போ நாட்டில் குறிப்பாக மலேசியாவில் இதோட எ- எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது சார்?
ம் ம் ஓகே
எத் எத்தனை சிறுவர்கள், எந்த எந்த- எந்த மாதிரியான பெர்சன்டேஜில் உள்ள சிறுவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க?
ஓகே இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்ஹும். ம்.
இது பார்த்திங்கன்னா கோவிட்க்கு காலகட்டத்தில், ஓகே, There was a quadruple, okay, பல மங்கு மடங்கு ஏறுந்துச்சு இந்த கேசஸ்.
ம்ஹும். ம்ஹும். மடங்கு.
உதாரணத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில், ஓகே, டுவெண்ட்டி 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 ஒனில் there was reported twenty thousand cases. twenty thousand cases were reported, children who are victims of cybercrime. So ஏனான இது நம்ம ஆராய்ச்சினோம், எதனால இது நடந்துச்சு? ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் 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 பார்த்தீங்கன்னா there was online learning.
ஆமாம்.
ஆன்லைன் லேர்னிங் போகும்போது
அது மட்டுமே இல்லை, இப்போ வாழ்க்கையே இணையத்தில் சார்ந்து தான் வந்து மாறுனுச்சு இல்லையா?
கண்டிப்பாக யா ம் ஸோ அந்த நம்ம if you look back, okay, அந்த காலகட்டத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, பிள்ளைங்க ஸ்கூல் போகிறதில்ல, ஸோ வீட்டிலே இருப்பாங்க.
ம்
வீட்டிலே இருக்கும்போது அவங்க எட்டு அவர் ஸ்கூல் ஆன்லைன் லேர்னிங் செய்யும்போது அவங்களுக்கு they become very easy target. So அதனால அந்த டைமில் there was a lot of cases that was on a rise.
ச சரி, இப்போ இந்த குழந்தைகள் இணையத்தை பயன்படுத்தும் போது பெற்றோர்கள் வந்து எப்படி கண்காணிக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கல்விக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டூலாக ஆயிடுச்சு இணையம். இன்டர்நெட் வந்து ரொம்ப ஒரு அடிப்படை அவசியம், கை தொலைபேசி ஒரு அடிப்படை அவசியம் அப்படின்னு தேவையாக வந்துருச்சு. இப்போ பெற்றோர்கள் வந்து எப்படி கண்காணிக்கணும்?
ஓகே, சரியான ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகே, பொதுவாக நம்ம வந்து ஒரு ஆளுங்களுக்கு சிகரெட் குடிக்கக்கூடாது, இல்லாட்டி தண்ணி அடிக்கக்கூடாதுன்னா நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்.
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
ஓகே, இது இந்த விஷயத்து இது இது பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அவங்களே வந்து உதாரணத்துக்கு கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க, இல்லை வேலை விஷயத்துக்கு நான் கண்டிப்பாக ஃபோன் பாய்க்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த வேலை விஷயம் ஒரு பத்து மணி நேரம் அவங்க வீட்டுக்கு வரும்போது அந்த ஃபோனில் தினமும் ஓகே அவங்க கண் காணக்கூடாது.
ம்ஹும். ம்ஹும். ம், ம், ம்.
ஏன்னா அந்த குழந்தைகள் அவங்கள பார்த்துட்டு இருக்கு.
ம்ஹும். ஆமாம்.
ஸோ நம்ம ஒரு ஒரு பெற்றோராக இருந்து அவங்க அந்த குழந்தையை சொல்லும்போது இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்.
ம்ஹும்.
அது ரொம்ப முக்கியம். ம் ஸோ அது மட் அது மட்டும் இல்லாமல் லாட் ஆஃப் சில்ட்ரன் டுடே ரொம்ப விஷயங்களத்தில் அவங்க they go through lot of emotional trauma.
ம்ஹும், ம்ஹும்.
So அதனால் பெற்றோர்கள் நம்ம இப்பயும் must have conversation with them. அது அது ஏன்னா இப்போ இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ஓ டீச்சர் பார்த்துக்குவாங்க, இல்லாட்டி டியூட்டர் பார்த்துக்குவாங்க, இதெல்லாம் அது வச்சுக்கிட்டு. ஆனால் பெற்றோர்களும் ஒரு முக்கியமான ஒரு இது, ஓகே, அவங்க தினமும் கேட்கணும், பிள்ளைங்க எப்படி இருக்குது ஸ்கூலில், you know ஸ்கூலில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது. And one red flag, red ஃப்ளாக்னால் அப்படி தெளிவான ஒரு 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 எனி சேஞ்சஸ் பார்க்கும்போது, ஏன்னா குழந்தைக்கு மாற்றம் இருக்கும்.
ம்ஹும்.
மாற்றம் பொதுவாக அப்படி அந்த குழந்தை வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டட் சைல்ட், ரொம்ப சகஜமாக எல்லாத்துக்கும் பேசுகிறாங்க.
ம்ஹும். ம், ம், ம்.
ஆனால் ஒரு கால்கட்டத்திற்கு அவங்களுக்கு ஒரு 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 மாற்றம் வரும்.
ம்ஹும்.
ஸோ அது வச்சுட்டு அவங்க you know ஒரு பெற்றோராக they will be the gatekeepers.
ம்ஹும்.
அவங்க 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 வந்து அப்சர்வ் பண்ணும் அந்த இந்த சேஞ்ச் ஒரு பிள்ளைக்கு நடந்துச்சுன்னு.
சரி சார், நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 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 நல்ல ஒரு உதாரணம் சொன்னீங்க. அதாவது பிள்ளைகளை வந்து எப்படி கண்காணிக்கணும்னா முதல்ல பெற்றோர் வந்து ஒரு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இந்த இந்த நேரத்தில் நான் இதை பதிவு பண்ணணும். ஒரு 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 வருத்தத்தக்க ஒரு செய்தியும் கூட. குழந்தைகளுக்கு, அதாவது சின்ன குழந்தைகள் இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து என்ஃபோனை வந்து ஒரு டூல்ஸாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அழு அழுதாங்கன்னா கை தொலைபேசியை கொடுக்குறாங்க.
ம்
அவங்களுக்கு உணவு ஊட்டும் போது கை தொலைபேசி கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கண்ட்ரோலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அது குழந்தைகளிடையே வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே நம்ம வந்து நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன் டைம் வந்து அவங்களுக்கு கொடுத்தா அதை வந்து பழக்க எக்ஸ்போஸ் பண்ணி அவங்கள வந்து பழக்க பழக்கப்படுத்திடுறோம்.
எக்ஸ்போஸ் பண்ணுறோம்.
அப்போ அவங்க அவங்க வளர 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 வந்து இது ரொம்ப அடிப்படையான ஒரு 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 டாயாக மாறிடுது. முன்னெல்லாம் நம்ம வந்து குழந்தையாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ஃபோன் டாயாக இல்லை. நம்ம வந்து ரொம்ப சுதந்திரமாக வெளியே போய் இயற்கையோட இயற்கையாக விளையாடணும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையே கிடையாத ஒரு பட்சத்தில் ஒரு வா வாழ்க்கையை வா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இதை வந்து எத்தனையோ நிபுணர்கள், எத்தனையோ ப்ரொஃபஷனல் வந்து இதை வந்து எச்சரிக்கிறாங்க, இது வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு.
ம்
ஆனால் தவிர்க்க முடியல, இப்போ உள்ள காலகட்டத்தில் தவிர்க்க முடியல.
ம்
உங்களுடைய கருத்து என்ன சார்? இந்த மாதிரியான குழந்தைகிட்ட நம்ம வந்து கை தொலைபேசியை கொடுத்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒரு டூலாக பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக இது ஒரு ஒரு வெரி டேஞ்சரஸான ஒரு ஒரு கல்ச்சர். ஓகே, ஏன்னா பொதுவாக நம்ம நம்ம வீட்டில் பார்க்க வேணால் ஒரு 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 ஏர்போர்ட்டுக்கு போகிறோமோ, ஒரு ஹாலிடேக்கு போகிறோம், இல்லாட்டி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே போகிறோமே, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்லேயே அம்மாவுக்கு ஒரு ஃபோன் இருக்கும், அப்பாவுக்கு ஒரு ஃபோன் இருக்கும், சாப்பாடு வர வரைக்கும் பிள்ளைங்க ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு ஃபோன் இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ இது வந்து ஆக்சுவலி பெற்றோர்களுக்கு அவங்க தான் வந்து வந்து பவுண்ட்ரி செட் பண்ணும்.
ம்ஹும்.
உதாரணத்துக்கு அப்படி நீங்கள் வெளியே போனீங்களா, ஓகே, ஃபேமிலி டைம்னா நீங்கள் ஃபோன் பயன்படுத்தக்கூடாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஓகே, உங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு நாளில் இந்த நேரத்தில் தான் ஃபோன் பாய்க்க முடியும், அதெல்லாம் தெளிவாக வந்து சொல்லணும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
Definitely it's not a healthy culture, okay. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சிறு வயசு சிறு வயசுலேயே அவங்க வந்து ஐபேட் ஆகுது, ஒரு டேப்லெட் ஆகுது கொடுத்துறாங்க.
ம்ஹும், ம்,
எதுக்குனால கொடுக்குறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்ஹும்,
ஏன்னா அந்த குழந்தைங்க அழுவக்கூடாதுன்னு, ஓகே, அழுவக்கூடாது, இங்கே அங்கே ஓடக்கூடாது.
ம்ஹும்,
பட் பட் அவங்க என்ன யோசிக்க மாட்டாங்கன்னா, இது வந்து சொச்ச வயசில் அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும். யா, இமோஷ்னலி மென்டலி ரொம்ப பாதிக்கும்.
ம், ம், ம். ஆமா.
Yeah,
இப்பொழுது இந்த அஹ், குழந்தைகள் வந்து ஒரு கெஜெட் பயன்படுத்துகிறாங்க, இணையத்தை பயன்படுத்துகிறாங்க. அதற்கு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில ஆப்ஸ் இருக்குது, ஒரு செயலிகளாக இருக்குது, பே பேரண்டல் கண்ட்ரோல் ஆப்லாம் வந்தாச்சு. அது உண்மையிலேயே வந்து எஃபெக்டிவாக இருக்கா, பயனுள்ளதாக இருக்கா?
okay, parental guidance app கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவ். ஆனால் ஆனால் என்ன விஷயம்னா, ரொம்ப பேரண்ட்ஸ் அந்த அந்த பேரண்டல் கைடன்ஸ் ஆப் வந்து முழுக்க முழுக்க பயன்படுத்த மாட்டாங்க.
ம்ஹும், ம்ஹும், ம்,
உதாரணத்துக்கு, ஓகே, குழந்தைக்கு அழுகுறாங்களா, இல்லாட்டி குழந்தைங்க மூஞ்சி இழுத்து வச்சுருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு மனசு தாங்க மாட்டேது.
ம்ஹும், ம், ம், ம்ஹும், ம்,
ஸோ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க அவங்க உள்ள பாஸ்வேர்ட் யூசர் நேம் கொடுத்துருவாங்க.
ம்ஹும், ம்ஹும்,
ஸோ பேரண்டல் கைடன்ஸ் ஆப்னா பேரண்ட்ஸ்க்கு அந்த பாஸ்வேர்டோ அந்த யூசர் நேம் இருக்குது.
ம்ஹும்,
ஸோ அது என்ன, ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை அவங்க ஆப் பாய்க்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம்ஹும், ம்,
ஸோ அங்கே அதனால் அதனால் அந்த குழந்தை ஒரு நாள் பூரா சாப்பிட, ஸோ அங்கே ஒரு பேரண்ட்ஸ்க்கு மனசு வரல, ஒரு ட்ராமா செய்வாங்க.
ம்ஹும். ஒரு ட்ராமா செய்வாங்க.
ஸோ அந்த ட்ராமா செய்யும்போது அவங்க என்ன செய்வாங்க, அந்த பாஸ்வேர்ட் கொடுத்துறாங்க.
ம்ஹும், ம்ஹும்,
ஸோ அந்த அந்த சிஸ்டம் is very effective.
ம்ஹும்,
ஆனால் அந்த சிஸ்டமில் எத்தனை பேர் அதை ஆக்சுவலி என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, அதுதான் இஷ்யூ.
ம்ஹும். அப்போ பெற்றோர்கள் கண்டிப்பாக இருக்கணும்.
யா
குழந்தைகள் என்னதான் ட்ராமா பண்ணாலும், என்னதான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அழுது புரண்டாலும், அது வந்து பெற்றோர்கள் கண்டிப்பாக இருந்தால் அந்த ஆப்ஸ்லாம் வந்து எஃபெக்டிவாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறீங்க.
யா யா கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும்.
இந்த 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 கான்டென்ட், அதாவது அந்த உள்ளடக்கம், இந்த இணையத்தில் இருக்கின்ற உள்ளடக்கங்களை ஃபில்டர் பண்ணுறது, இதற்கும் டூல்ஸ்லாம் இருக்குது, இதுக்கும் செயலிகள்லாம் இருக்குது.
ம்
அதை எப்படி தேர்வு செய்யணும் சார்?
அது எப்படி தேர்வு செய்யணும்னா, there lot of filters, okay.
ம்ஹும், ம்ஹும்,
என்ன செய்கிறாங்கன்னா, பொதுவாக நம்ம கணினி வாங்கும்போது அவங்களே சொல்லிடுவாங்க, ஓகே, இந்த ஃபில்டர் நீங்கள் போட்டுருங்க, இந்த ஃபில்டர் போட்டுருங்க.
ம்ஹும், ம்ஹும்,
ஆனால் என்ன செய்வாங்க, இந்த கால்கட்ட குழந்தைக்கெலாம் அவங்க சொல்லுவாங்க, இல்லை இந்த ஃபில்டரேஷன் இருந்துச்சுன்னா எனக்கு என்னை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்ஹும். ம்ஹும். ஓ, இது ஒரு ட்ரிக் இருக்கு.
இந்த இந்த ட்ரிக்கும் இருக்கு.
ஓகே.
ஸோ வந்து டீச்சர்ஸ் சொல்கிறாங்க, நான் வந்து இந்த இந்த ஆப்பில் பூந்து தான் டவுன்லோட் பண்ணோம். ஸோ வந்து பெற்றோர்கள் ரொம்ப பிஸி. ஓகே, இந்த இக்கால் கட்டத்தில் பெற்றோர்கள் ரொம்ப பிஸி. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஓகே ஓகே நம்ம ஒரு ஆப்பை வந்து ரிமூவ் பண்ணுறோம், ஸோ உனக்கு ஈஸியாக இருக்கும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த அந்த ஆப் தான் வந்து இந்த அந்த அந்த ஃபில்டரேஷன் தான் வந்து பூர மட்டும்தான் அந்த ஆப். ஸோ அங்கே ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இது இது வந்து when when parental guidance பொறுத்த வரைக்கும் பெற்றோருக்கு must be very firm. Okay, இது நம்ம குழந்தைக்கு நல்லது தான் நினச்சிட்டு அது செய்யணும்.
எப்படி இருந்தாலும் முதல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். என்னதான் ஆப் செயலி எல்லாமே இருந்தாலும் பெற்றோர்கள் கண்டிப்பாக இருக்கணும். இன்னொன்று, பெற்றோர்களுக்கும் அந்த அப்ளிகேஷன், அந்த செயலியை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியும். ஏன்னா குழந்தைகள் பல, நீங்க சொல்ற மாதிரி பல வித்தைகள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இது இருந்தா அது இல்லை, அது இருந்தா இது இல்லை அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து அதை வந்து ரொம்ப அப்படியே நம்பாம அதை வந்து அவங்களும் போய் உள்ளுக்கு போ புகுந்து அதை உண்மையா இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அதில் செக் பண்ணி தான் அதை வந்து அவங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணலாமா இல்லை வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும்.
<laughs> யா ம் யா யா கண்டிப்பாக யா
இப்போ இன்னொரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ குழந்தைகளை வந்து சிசிடிவி மறைக்காணி ப பொருத்தி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க எதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து வேவு பார்க்கின்ற ஒரு ஒரு பழக்கம் வந்து மே மேல்நாடுகளில் இருக்கின்றது, அந்நிய நா வெளிநாடுகளில் இருக்குது.
ம்
அது மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அது சரியாக வருமா? அதுவும் இந்தியர்களுக்கு அது சரியாக வருமா?
ஓகே ஓகே, நம்ம இந்தியர்கள் பற்றி பேசுவோம்னா மலேசியர்கள் பற்றி பேசுவோம்.
ம்ஹும்.
Now the legality பார்த்தீங்கன்னா there's no uh, clear clear uh, legal uh, provision.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அப்படின்னா மலேசியாவில் சிசிடிவி பயன்படுத்தலாம், ஆனால் எதனால பயன்படுத்தணும் தெளிவாக சொல்லிடணும்.
ம்ஹும். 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 ம்.
உதாரணத்துக்கு அதனால பயன்படுத்திட்டு வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இன்வேஷன் ஆஃப் ப்ரைவசி சொல்லிடுறாங்க.
ம்ஹும். ம். ம்ஹும்.
ஓகே, டக்குன்னு சொல்லிடுறாங்க இன்வேஷன் ஆஃப் ப்ரைவசி.
ம்.
ஆனால் மலேசியாவில் அதே சி சூழ்நிலை வந்துச்சுன்னா அதே உதாரணத்துக்கு பேரண்ட்ஸ் சொல்லிடலாம், இல்லை நானும் என் என் வீட்டுக்காரும் நானும் என் ஒய்ஃபும் நாங்கள் வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறோம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஓகே, குழந்தைகளுக்கு மூணு குழந்தைகளா ரெண்டு குழந்தைங்க வீட்டுக்கு வந்துடுதுங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர் வேலை செய்கிறவங்க கூட இருக்குது.
ம்.
ஸோ நான் கண்காடுத்தணும் என் பிள்ளைங்க என்ன செய்யுதுங்கெல்லாம்.
ம்ஹும். ம். ம்.
அதனால வந்து சிசிடிவி வச்சுக்கு இல்லாட்டி என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு பாதுகாப்பாக இன்னும் ஆல் this element அதனால is not issue.
ம்ஹும். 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 ம்ஹும்.
Okay, so it's not in invasion of privacy for security reasons.
ம்ஹும்.
Yeah.
இப்போ இந்த மாதிரியான உண்மையிலேயே வந்து சிசிடிவிலாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள கண்காணிக்கிறாங்க அப்படின்னா இது உண்மையிலேயே எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த குழந்தைகளுக்கு?
ம்
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் அப்பா அம்மா வந்து வீட்டில் வந்து சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க எந்த மாதிரியான ஒரு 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 மனநிலையில் வளர்ந்துக்கிட்டு வருவாங்க சார்?
ம் ம் நான் என்ன கேட்டோம், இது என் தனிப்பட்ட க கருத்து.
ம் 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 கருத்து. ம்
நான் நினைக்கிறேன் is is effective it's effective because அவங்க பயந்து தான் செய்வாங்க.
ம்
ஓகே, அவங்க பயந்து தான் செய்வாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் there's a surveillance.
ம் ம்
ஏன்னா வீட்டில் வந்து அவங்க ரிமெம்பர், நம்ம எட் எப்பயும் வந்து நம்மளை அந்த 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 உணர்வு இருக்காது, ஓ சிசிடிவி இருக்கா.
ம்
ஆனால் அப்படி அப் அந்த சிசிடிவி இருந்தாலும் இன்னும் அது ஒரு அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும்.
ம்
ஸோ என்ன கேட்டிங்கன்னா, it's a good method if they can afford it. They can afford it, they want பிள்ளைங்க கண் கடிக்குன்னா கண்டிப்பாக.
ம் ம்
யா,
இப்போ இந்த சைபர் க்ரூமிங், இந்த இணைய அச்சுறுத்தல்கள் குறித்த விழிப்புணர்வு, அதோட அதோட எப்படி வந்து மக்களிடையே அந்த விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது குறித்து எந்த மாதிரியான கல்வி மேற்கொள்ளணும், குறிப்பாக பள்ளிகளிலோ அல்லது வந்து சமூக அளவில் வந்து எந்த மாதிரியான விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஓகே, விழிப்புணர்வுன்னா கேட்டிங்கன்னா that's very minimal. Okay, very minimal லெவலில்.
ம்
ஏன்னா முக்கால்வாசி ஆளுங்க தெரியுதில்லை. ஓகே, தெரியுதில்லை.
தெரியறதில்ல. ம் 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 ம்
ஓகே, உதாரணத்துக்கு
ம்
ஒரு குழந்தை வருது. Okay, there's a change of personality.
ம் ம்ஹும்.
குழந்தைக்கு டிப்ரெஷனில் ஓடுது.
ம்ஹும். ம்ஹும்.
நம்ம என்ன நினைப்போம்னா, அந்த குழந்தை ஸ்கூலில் பிரச்சனை, இல்லாட்டி ஸ்கூலில் நல்லா படிக்கல, அதனால தான் டிப்ரெஷன் வந்தது.
ம்ஹும். ம். ம்ஹும்.
அது யோசிக்க மாட்டோம்.
ம்ஹும்.
ஓகே, இதனால, ஓகே, சைபர் க்ரூமிங்னால ஒரு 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 இம்பேக்ட் அது நம்ம யோசிக்கிறோம்.
ம்ஹும்.
ஸோ நம்ம ரொம்ப அவேர்னஸ் செய்யணும்.
ம்ஹும்.
ஓகே, மலேசியாவில் கேட்டிங்கன்னா when it comes to awareness ரொம்ப குறைவு.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஓகே, ரொம்ப குறைவு. அதனால் குளோபலி நீங்கள் பார்த்தீங்கன்னா lot of Asian countries are actually uh, easy targets.
ம்ஹும்.
Okay, உதாரணத்துக்கு நான் ஒன்று ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா, பீடோஃபைல் பீடோஃபைல பீடோஃபைல் ரொம்ப ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து விக்டிம்ஸ் இருப்பாங்க.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது தெரியாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அவங்க அவங்க உதாரணத்துக்கு ஒரு ஜெர்மனியில் இருப்பாங்களா, ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் இருப்பாங்களா, ஒரு யூஎஸில் இருப்பாங்க. ஆனால் ஒரு மலேசியன் கிட் ஒரு சேட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்ஹும்.
ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனால் இதே மாதிரி ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி மேல்நாட்டில் அவங்க வந்து சி சிறு வயசுலேயே சொல்லிடுவாங்க, you know what are the the challenges of cyber security, what are the the effects. So அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு தெரியாத ஒரு ஆளுங்க நம்மளுக்கு சேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃப்ரம் the conversation அவங்களுக்கு தெரிஞ்சிடும் whether it's actually genuine or not genuine.
ம்ஹும். ம்ஹும்.
Yeah,
ம்ஹும். ம்ஹும். இப்போ குறிப்பாக மலேசியாவில் பொறுத்த பொ- பொறுத்த மட்டில் இது குறித்து ஒரு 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 கல்வியில் இதை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இப்போ வந்துருச்சு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம் வந்து இ- இதை வந்து நம்ம அஹ், ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
அஹ், இன்னும் ஒரு ஒரு ஃப்யூச்சரில் இது வந்து எந்த மாதிரியான இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போதைக்கு நம்ம இதை பற்றி பேசுகிறோம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அது இன்டர்நெட்டோட அந்த மா- மாறுதல் இருக்கு இல்லையா, அதோட வளர்ச்சி இருக்கு இல்லையா, இன்னும் இன்னும் வேறு மாதிரியான பாதிப்பு கூட ஏற்படுத்த வாய் வாய்ப்பு இருக்கு.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுடைய உங்களுடைய ஒரு ஒரு ரிசர்ச்சில் அந்த மாதிரி.
ஓகே, கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸையே பார்த்துக்கிட்டோன்னா the rates are increasing rapidly rapidly okay. இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்குது.
ம்ஹும்.
ஓகே, அதனால் ரொம்ப குழந்தைகள் டிப்ரெஷனில் போகிறாங்க. ரொம்ப சிறு வயசு குழந்தைங்க. இன்றைக்கி நீங்கள் போ போனீங்கன்னா ரொம்ப பப்ளிக் ஹாஸ்பிட்டலில் children, not adults, children are in the psychiatric ward.
ம்ஹும். ம்ஹும்.
Okay, lot of children. So அதனால் இது ரொம்ப முக்கியம். என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த அந்த அவங்க அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு. யா,
சரி சார், ஒரு ரொம்ப முக்கியமான தலைப்பு இது. இதில் இதில் இன்னும் பேசுவதற்கு இன்னும் ரொம்ப அதிகமான ஸ்கோப் இருக்குது. இன்னும் கண்டிப்பாக அடுத்தடுத்த நேர்காணலில் இன்னும் அடுத்தடுத்த எங்கெல்லாம் வந்து நம்ம இந்த டாபிக் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பேசலாம் பேசலாம்.
ம் கண்டிப்பாக.
ஆஹ் உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வாய்ப்பு இருந்தால் அடுத்தடுத்த நேர்காணலில் கண்டிப்பாக பேசலாம் பேசலாம்.
ஓகே ஓகே ரொம்ப நன்றி.
நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
Thank you. ம்.
ஆக ரசிகர்களே, ஆஹ் இணைய அச்சுறுத்தல்கள் குறிப்பாக இது வந்து பெரியவர்கள் மட்டுமே பாதிக்கப்படுவது கிடையாது, குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க. இது ரொம்ப ஆஹ், அவசியமான ஒன்று. பெற்றோர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். குழந்தைகள் என்னதான் அடம் பிடிச்சாலும், எங்களுக்கு கை தொலைபேசி வேணும், கேஜெட் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சாலும் அவங்கள வந்து ஆஹ், கண்காணித்து கொண்டிருப்பது பெற்றோர்களின் ஆஹ், ஒரு கடமை. அந்த ஒரு சின்ன நினைவுறுத்தலுடன் உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.